அனைவருக்கும் வணக்கம். ஸோ போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஸோ எல்லா எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணி பழகணும். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம வாரம் வாரம் என்ன பண்ணுறோன்னா என்னென்ன கரண்ட் நோட்டிஃபிகேஷன்லாம் இருக்குதோ அதை பற்றின அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கரண்ட்டாக என்னென்ன நோட்டிஃபிகேஷன்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். ஸோ இதில் உங்களுக்கு எதெல்லாம் எலிஜிபிள் ஆகுதோ கண்டிப்பாக எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லோரும் போய் அட்டன் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் என்ன நோட்டிஃபிகேஷன் பார்க்க போகிறோன்னா பாரத் எர்த் மூவர்ஸ் நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்போது இடங்களுக்கான காலி பணிகளுக்கான வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியர் பிரிவில் வந்து மெக்கானிக்கலுக்கு ஒரு எண்பத்தெட்டும், எலக்ட்ரிக்கலுக்கு ஒரு பதினெட்டு, மெட்ராலஜிக்கு ஒரு ரெண்டு, ஐடிக்கு ஒன்று, ஃபைனான்ஸ்க்கு ஒரு எட்டு, அடுத்து வந்து ராஜ்பாஷாவுக்கு ஒரு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் நூற்றி பத்தொம்போது வேகன்சிஸ். இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பிஇ பிடெக் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான வயது வரம்பு ஜென்ரல் கேட்டகிரிக்கு இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் அடிப்படையில் பதினெட்டுலேருந்து இருபத்தொம்போது வயசுக்குள்ளே இருக்கணும். மற்ற கேட்டகிரிக்கு சம் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான தேர்ச்சி முறை எழுத்து தேர்வு இருக்க போது, சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்க போது. அதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி இருபத்தாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா C B T exam dot B E M L India dot இன்ல நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக Indian Institute of Management I I M, அதாவது திருச்சியில் இருக்கக்கூடிய ஐஐஎம்எம்ல வந்து பார்த்தீங்கன்னா பதினான்கு பணியிடங்களுக்கான வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இளநிலை உதவியாளர் ஒரு ஒன்பதும், நிர்வாக உதவியாளருக்கு ஒரு ரெண்டு, அக்கௌண்டன்ட் ஒன்று, டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஐடிக்கு ஒன்று, உதவி நிர்வாக அதிகாரி ஒன்று அப்படிங்கிற மாதிரி மொத்தம் பதினாலு வேகன்சிஸ் வந்து ஐஐஎம் திருச்சியில் வந்து இருக்குது. இதற்கான கல்வி தகுதி பிரிவு வாரியாக மாறுபடும், ஒவ்வொரு போஸ்டிங்க்கு ஏற்றாப்புல மாறுபடும். இதற்கான வயது வரம்பு ஜென்ரல் கேட்டகிரிக்கு இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு, பதினெட்டுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான தேர்ச்சி முறை எழுத்து தேர்வு, அப்புறம் உங்களுக்கு ஸ்கில் எக்ஸாம் இருக்கும், ட்ரேட் எக்ஸாம் இருக்கும். ஸோ இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் உங்களுக்கு I I M Trichy dot A C dot இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து கனரக வாகன தொழிற்சாலை, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையிலான பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இருபது பணியிடங்கள் இருக்குது. ஜூனியர் இன்ஜினியர் ஒருங்கிணைந்த மெட்டீரியல் மேலாண்மை பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியர் அப்படிங்கிற போஸ்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான கல்வி தகுதி பிஇ பிடெக் எம்பிஏ முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கான வயது வரம்பு பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்க ஜென்ரல் கேட்டகரி, மற்ற கேட்டகரி சம் ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்கும். இந்த ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஓராண்டுக்கு பணி காலம் வந்து இருக்க போது. இதற்கான தேர்ச்சி முறை நீங்கள் அப்லோட் பண்ண சான்றிதழை சரிபார்க்க போகிறாங்க. அடுத்து உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த கன்சர்ன் வெப்சைட்டை வந்து பார்த்துக்கலாம்.
அடுத்ததாக மத்திய அரசின் கீழ் செயல்படக்கூடிய பழங்குடியினருக்கான ஏகலைவா மாதிரி உறைவிட பள்ளி இஎம்ஆர்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பள்ளி முதல்வர் பணியிட வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு, முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் ஆயிரத்தி நானூற்றி அறுபது, இளநிலை பட்டதாரி ஆசிரியர் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, அக்கௌண்டன்ட் ஒரு அறுபத்தி ஒன்று, ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட் வந்து இரநூத்தி இருபத்தெட்டு, ஆய்வக உதவியாளர் நூற்றி நாற்பத்தாறு, விடுதி வார்டன் அறுநூற்றி முப்பத்தஞ்சு, நர்ஸுக்கு ஒரு ஐநூற்றி ஐம்பது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதற்கான கல்வி தகுதி இளநிலை முதுநிலை பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும், B Com plus two diploma B S C nursing அந்த கன்சர்ன் போஸ்டிங் ஏற்றாப்புல உங்களுக்கு வந்து அந்த கல்வி தகுதி மாறுபடும். இதற்கான வயது வரம்பு இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் பதினெட்டுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். மற்ற கேட்டகரி ரிலாக்ஸேஷன் இருக்கும். தேர்ச்சி முறைன்னு சொல்லி பார்க்குறப்ப எழுத்து தேர்வு இருக்கும், சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முக தேர்வு. இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு nest tribal dot government dot இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தமிழக அரசின் குழந்தைகள் நலன் சிறப்பு சேவைத்துறையில் பனிரெண்டு இடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கரண்டாக இருக்குது. ஸோ ஐடி சூப்பர்வைசரில் ஒன்றும், ஹெல்ப்லைன் அட்மின்க்கு ஒன்று, கால் ஆப்ரேட்டருக்கு ஒரு பத்து அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதற்கான கல்வி தகுதி ஒவ்வொரு பிரிவு வாரியாக வந்து மாறுபடக்கூடியது. வயது வரம்பு ஜென்ரல் கேட்டகரிக்கு பதினெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு, மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில். இதற்கான தேர்ச்சி முறை டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும்தான் இருக்க போகுது. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் உங்களுக்கு C M S dot T N dot government dot இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து பாரத ஸ்டேட் பேங்க், அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஐம்பத்தொம்போது பணியிடங்களான நோட் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேனேஜரில் ஒரு நாப் முப்பத்தி நாலும் துணை மேனேஜருக்கு ஒரு இருபத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ கல்வி தகுதி பிஇ, பிடெக், எம்சிஏ, எம்பிஏ முடிச்சவங்க தான் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அனுபவம் தொடர்புடைய பிரிவில் மூன்று அல்லது ஐந்து ஆண்டுகள் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இதுக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். வயது வரம்பு ஜென்ரல் கேட்டகரிக்கு இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தஞ்சும், இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில். இதற்கான தேர்ச்சி முறை சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முக தேர்வு இருக்க போது. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எஸ்பிஐ பேங்க் டாட் இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஏற்றுமதி கடன் உத்தரவாத நிறுவனம் இசிஜிசி இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தஞ்சி பணியிடங்கள் வந்து காலி பணியிடம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் எட் எட்டு போஸ்ட் இருக்குது. ஸோ அப்ரண்டிஸ் பிரிவில் ஏதாவது ஒரு பிரிவில் பட்டப்படிப்பு முடித்தா தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஜென்ரல் கேட்டகரிக்கான வயது வரம்பு அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் இருபத்தொன்னுலேருந்து இருபத்தெட்டு வயசுக்கு உட்பட்டவங்க ஜென்ரல் கேட்டகரி அப்ளை பண்ணிக்கலாம். மற்ற கேட்டகரி ரிலாக்ஸேஷன் இருக்கும். இப்போ பயிற்சி காலம் ஓராண்டு. தேர்ச்சி முறை வந்து பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு மட்டும் தான் இருக்க போகுது. இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இதை பற்றின மேலும் உங்களுக்கு main dot E C G C dot இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக யூபிஎஸ்சியில் இரநூத்தி பதிமூணு பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்குறாங்க. ஸோ மெடிக்கல் ஆஃபீஸர் நூற்றி இருபத்தஞ்சி, அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் முப்பத்தஞ்சு, சட்ட ஆலோசகருக்கு ஒரு இருபது, அரசு வழக்கறிஞருக்கு ஒரு எட்டு, பேராசிரியருக்கு ஒரு பதினஞ்சு. இதற்கான கல்வி தகுதி B L, B Com, B Sc, M B B S, B Ed முடித்தவங்க வந்து ஒவ்வொரு துறை சார்ந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பிரிவு வாரியாக உங்களுக்கு வயதுகளும் மாறுபடும். தேர்ச்சி முறைன்னு சொல்லி பார்க்குறப்ப எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு. இதற்கு என்னைக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் உங்களுக்கு யூபிஎஸ்சி டாட் கவர்மெண்ட் டாட் இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நுமாலிகர் எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனம் அசாமில் இருக்கக்கூடிய என்ஆர்எல்ல வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு பணியிடங்களுக்கான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அசிஸ்டன்ட் ஆஃபீஸர் ட்ரைனி ஒரு ஆறும், கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனிங் பிரிவில் கெமிக்கலுக்கு ஒரு ஐம்பத்தி மூணு, சிவிலுக்கு ஒரு நாலு, மெக்கானிக்கலுக்கு ஒரு பன்னெண்டு, இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கு ஒரு பத்து, எலக்ட்ரிக்கலுக்கு ஒரு பத்து, மேலும் பல்வேறு பிரிவுகளை பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி பிஇ பிடெக் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கான வயது வரம்பு பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்கு வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில். தேர்ச்சி முறை ஆன்லைன் தேர்வு இருக்க போது, நேர்முக தேர்வு இருக்க போது. இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் உங்களுக்கு என்ஆர்எல் டாட் சிஓ டாட் இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ பொதுவாக எந்த எக்ஸாம் வந்தாலும் சரி, உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அதை கண்டிப்பாக அட்டனும் பண்ணுங்கள். Thank you.